உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும், எல்லாமே உம்மாலாகும். ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். வறண்ட நிலத்தை நீரூற்றை மாற்றுபவர் நீரே ஐயா நீரே. அவாந்திர வெளியை தண்ணீரை மாற்றுபவர் நீரே நீரே. வறண்ட நிலத்தை நீரூற்றை மாற்றுபவர் நீரே ஐயா நீரே. அவாந்திர வெளியை தண்ணீரை மாற்றுபவர் நீரே நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும், ஹல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும்.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் அன்பு சகோதரன் காட்வின் மோசஸ் அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு திங்கள் கிழமைக்குள் நாம் வந்திருக்கிறோம். கடந்த வாரம் முழுதும் கண்மணி போல் நம்மை காத்தவர் மீண்டுமாக திங்கள் கிழமையிலே ஜீவனோடு கொண்டு வந்து வைத்திருக்கிறார். இந்த வாரம் எப்படி இருக்குமோ, என்ன நடக்குமோ என்று கலங்காதிருங்கள். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அருமையான ஒரு பாடலை பாடினோம், உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவர் அற்புதமான ஒரு சேலஞ்சை சொன்னார். என்னால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று நம்மை பார்த்து சவால் விட்டு கேட்டார். இல்லை என்று நாம் இந்த காலைவேளையில் ஒத்துக்கொள்வோம். நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய போராட்டங்கள் நமக்குத்தான் பெரியவைகள். உங்கள் பண கஷ்டம் உங்களுக்குத்தான் பெரியது, கர்த்தருக்கு அல்ல. உங்கள் வியாதிகள் உங்களுக்குத்தான் பெரியது, கர்த்தருக்கு அல்ல. உங்களுடைய சத்துருக்கள் உங்களுக்குத்தான் பெரியவர்கள், பலவான்கள், கர்த்தருக்கு அல்ல. நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களுக்கு வேண்டுமானால் பெரிதாய் தெரியலாம். இரவு உங்களை தூங்க விடாத அளவுக்கு அது உங்களை மிரட்டி கொண்டிருக்கலாம், பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். தேவனுடைய பிள்ளைகளை, அவைகளெல்லாம் மாற்றுவதற்கு, அதையெல்லாம் முறித்து போடுவதற்கு உங்கள் அருகிலே நீங்கள் ஆராதிக்கிற இயேசு உங்கள் அருகில் உயிரோடு நின்று கொண்டிருக்கிறார். அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க விரும்புகிறார். இந்த வாரம் எதெல்லாம் நீங்கள் முடியவில்லை, இது முடியாது, இதெல்லாம் நடக்கவே நடக்காது, சான்ஸே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ, அதையெல்லாம் கர்த்தர் உங்களுக்காக செய்து முடிக்கப் போகிறார். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. வேலை இல்லாத உங்களுக்கு நல்ல ஒரு வேலையை நல்ல சேலரியோடு தேவன் தரப்போகிறார். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கர்த்தருடைய நாமத்தினாலே வரும்படி தேவன் செய்ய போகிறார். அல்லேலூயா. உங்கள் விசா காரியத்தில் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். உங்கள் தனிப்பட்ட உங்களுடைய சரீரத்திலே காணப்படுகிற பலவீனத்திலே தேவன் ஒரு அற்புதத்தை செய்து நோய்களை கர்த்தர் குணமாக்க போகிறார். கட்டிகள் மறைவதை நீங்கள் காண்பீர்கள். செயல்படாத உறுப்புகள் செயல்பட போகிறது. டாக்டர்களே ஆச்சரியப்படும்படி உங்கள் அடுத்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை தேவன் தலைக்கீழாய் மாற்றப் போகிறார். அல்லேலூயா. குழந்தை இல்லாத உங்கள் கர்ப்பத்தை திறந்து அருமையான ஒரு சாமுவேலை உங்கள் கர்ப்பத்திலே கர்த்தர் வைக்க போகிறார். திருமணமாகாமல் இருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே நல்ல ஒரு திருமண காரியத்தை கொடுத்து உங்கள் சுக வாழ்வை துளிர்க்க வைக்க தேவன் விரும்புகிறார், செய்ய போகிறார். நிச்சயம் கர்த்தர் அதை செய்வார். அல்லேலூயா. தேவனாலே கூடாதது ஒன்றுமில்லை. இத்தனை லட்சம் கடனோடு இருக்கிறேனே, லாக்டவுன் நிமித்தமாக கையிலே காசு இல்லையே, தொழில் சரியாய் ஓடவில்லையே, வியாபாரம் சரியாய் போகவில்லை, எப்படி நான் வட்டி கட்டப்போகிறேன், எப்படி பணம் கொடுக்க வேண்டியவர்களுக்கு நான் பணத்தை கொடுக்க போகிறேன் என்று கலக்கத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகளை வனாந்தரத்தில் வழிகளை உருவாக்குகிற தேவன் வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுவார் என்று பாடினோம். உங்களுடைய வனாந்தரத்திலே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். ஒரு நீரூற்றை கர்த்தர் உங்களுக்கு புறப்பட பண்ணுவார். அல்லேலூயா. அந்த கடனையெல்லாம் அடைக்க தேவனால் மட்டுமே முடியும், அவராலே கூடும். எத்தனை கோடியா இருந்தாலும் தேவனுக்கு அது லேசான காரியம். இப்படி என் ஆண்டவர் இந்த காலை வேளையில் உங்களை உற்சாகப்படுத்தி, பலப்படுத்தி, உங்களை தைரியப்படுத்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் அவரை நம்புங்கள், அவரை சார்ந்து கொள்ளுங்கள், அவருக்கு பிரியமாய் வாழுங்கள், அவரை தகப்பனாக வைத்துக் கொள்ளுங்கள், கூடவே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாரம் முழுவதும் அவராலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்பதை நிரூபித்து உங்களை மகிழ பண்ணுவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் வேதனைகள் மாறும், உங்களுடைய கண்ணீர் ஆனந்த களிப்பாய் மாறும், உங்கள் கசந்திருக்கிற வாழ்க்கை மதுரமாய் மாறும். கர்த்தர் அதை செய்வார். காரணம், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஜெபிப்போமா? என்னால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று கேட்ட எங்கள் அன்பின் ஆண்டவரே, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன எங்கள் அன்பின் தெய்வமே, இந்த காலை வேளையில் உன்னுடைய அன்பின் முகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம்ப்பா. ஆண்டவரே, கடந்த வாரம் முழுவதும் எத்தனையோ போராட்டங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், பலவிதமான நெருக்கங்கள் நடுவிலே நாங்கள் இருந்தது நீர் அறிந்திருக்கிறீர். அதையெல்லாம் தாண்டி மீண்டும் ஒரு திங்கள் கிழமைக்குள் கொண்டு வந்திருக்கிறீர். ஆண்டவரே, இந்த வாரம் எப்படி இருக்குமோ என்ற எண்ணம் எங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறது சுவாமி. ஆனாலும் நீர் எங்களோடு கூட இருப்பதினாலே, நீர் இந்த வாக்கை கொடுத்ததினாலே அதை நம்பி நாங்கள் தைரியமாய் புறப்பட்டோம். பின்பாய் நாங்கள் வருகிறோம்.
சமூகம் இந்த வாரம் முழுதும் எங்களுக்கு முன்பாய் செல்ல போவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வாரம் முழுதும் கர்த்தர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கப் போவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வாரம் முழுதும் மகிமையான காரியங்களை உம்முடைய அன்பு பிள்ளைகள் காண்பார்களாக. எந்தெந்த காரியம் முடியாது, இது இனிமேல் நடக்காது, சான்ஸே இல்லை என்று மனம் விட்டு போனார்களோ அதையெல்லாம் செய்து முடித்து உம்முடைய பிள்ளைகளை நீர் மகிழ பண்ண போவதற்காய் ஸ்தோத்திரம். தேவனாலே கூடாதது ஒன்றுமில்லை. 38 வருஷமா இனி அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிந்து போனது என்று நினைத்த மனிதனை ஒரு வினாடியிலே எழுந்து நடக்க வைத்ததை போல 12 வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ இனி என் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று பயந்து போய் இருந்த பொழுது ஆண்டவர் சுகமாக்கி எழுந்து நடக்க வைத்ததை போல உம்முடைய அன்பு பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதத்தை நீர் செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். யார் யார் எந்தெந்த காரியத்திற்காய் காலையில் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அந்த காரியங்களை ஆம் என்றும் ஆமென் என்றும் செய்து உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும், உம்முடைய வல்லமை நீர் விளங்க பண்ணும். நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு ருசித்து பார்ப்பார்களாக, ருசித்து பார்ப்பார்களாக. மகிழ்ச்சியோடு இந்த வாரத்தை முடிக்க நீர் உதவி செய்யும். சுகபலனோடு காத்துக்கொள்ளும். தீங்கு அண்டாதபடி இந்த COVID-19 உம்முடைய அன்பு பிள்ளைகள் அருகில் வராதபடி வேலி அடைத்து காத்துக்கொள்வீராக. தேவநாம மகிமைப்படட்டும். நீர் அப்படி செய்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்கும் அற்புதங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.